Hello friends, welcome to my channel. நாம் இந்த வீடியோவில் ஈரோடு மாவட்டத்தில் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி விற்பனையாகிற மஞ்சள் விலை நிலவரம் பற்றி பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்ட ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் விலை நிலவரம். தனி விரலி 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 8226 ரூபாய், அதிகபட்ச விலை 14,088 ரூபாய். தனிக்கிழங்கு 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 7899 ரூபாய், அதிகபட்ச விலை 13,488 ரூபாய். ஈரோடு மாவட்ட கூட்டுறவு விற்பனை கூடத்தில் மஞ்சள் விலை நிலவரம். தனிவிரலி 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 8639 ரூபாய், அதிகபட்ச விலை 13,511 ரூபாய். தனிக்கிழங்கு 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 7442 ரூபாய், அதிகபட்ச விலை 13,339 ரூபாய். ஈரோடு மாவட்ட விற்பனை கூடத்தில் மஞ்சள் விலை நிலவரம். தனிவிரலி 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 13,899 ரூபாய், அதிகபட்ச விலை 14,899 ரூபாய். தனிக்கிழங்கு 100 கிலோ எடை கொண்ட மூட்டையின் குறைந்தபட்ச விலை 12,516 ரூபாய், அதிகபட்ச விலை 13,595 ரூபாய். இதே போல் நம்மளோட சேனலில் டெய்லி ஈரோடு மாவட்ட ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் விற்பனையாகிற மஞ்சள் விலை நிலவரம் பற்றி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிடுங்க. வணக்கம்.